ஃப்ரெண்ட்ஸ், Magale En Marumagale அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு எமோஷனலான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாகவும் சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோன்னா அபிராமி கிட்ட சிவகாமி பேசும்போது உண்மை தெரிஞ்சு போச்சேங்கிற பயத்தில் தான் பேசுனாங்க. இருந்தாலும் அபிராமி காயத்ரி, அதாவது சிவகாமியோட பொண்ணை காட்டி கொடுக்கக்கூடாது, அதனால் வேறு வேறு பிரச்சனை வந்துருங்கிற மாதிரி அப்படியே அமைதியாக வந்துட்டாங்க. இப்போ சின்ன தம்பிக்கு ரொம்பவுமே நன்றி சொன்னாங்க. இருந்தாலும் சின்ன தம்பி வந்து ரொம்ப எமோஷனலாக பேசினார். அதாவது சின்னையாவாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரிலாம் நன்றி சொல்லுவீங்களா அப்படின்னு அதெல்லாம் கேட்கும்போது அப்படியே கண் கலங்க வச்சுட்டாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அபிராமியாக இருக்கட்டும் பரஞ்சோதியாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே ரொம்ப எமோஷனலாக பேசினாங்க. ஆனாலும் பார்த்தோம்னா எல்லா வீட்லையும் இருப்பாங்களா அந்த மாதிரி அந்த மென்டல் குரூப், அந்த வைத்தறிஞ்சு பிடிச்ச ஒரு குரூப் பார்த்தோம் அப்படின்னாக்கா நீ சொத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி நடந்துக்கிறியா அப்படின்னு பேசி சின்ன தம்பியை ரொம்பவுமே அப்படியே மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க. இருந்தாலும் சின்ன தம்பி செம்ம சூப்பராக பேசிட்டு நான் வேலைக்காரர் தாங்க, அதை நான் மறக்கலைங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாரு. சூப்பரான எமோஷனல் மூமெண்ட்டாக இருந்துச்சு. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்த ப்ரோமோ என்ன காட்டியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வழக்கம் போல் அபிராமியை ஏமாத்துறதுக்காக கூட இருக்க வைத்தறிஞ்ச குரூப்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட விவசாய நிலத்தில் விவசாயம் பார்த்ததில் வந்து ப தப்பான பொய் கணக்கு காட்டுறாங்க. அதான் மருந்து அடிச்சது, அதுக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்திருக்க அது செஞ்ச வேலைக்கு உண்டான அமௌண்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐம்பதாயிரம் தான். ஆனால் அவங்க சொல்கிறது பார்த்தோம்னா ரெண்டரை லட்சம் சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க துளசி வந்து கரெக்டாக கணக்கு சொல்லி கரெக்டாக பிடிச்சிடுறாங்க. இப்போ கரெக்டாக கணக்கு சொன்னதுனால இப்போ அவங்களால எதுவுமே பேச முடியல. அப்படியே அமைதியாகவே ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அபிராமிக்கு சரியான கோவம் வந்துடுது. இதுக்கப்புறம் அபிராமி சும்மா இருப்பாங்களா? கரெக்டாக கணக்கு வழக்கு பார்க்கறதுனால எல்லாத்தையும் சொ இப்போ இனிமேல் வந்து துளசிக்கிட்ட எல்லாம் வந்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க. அதனால் இப்போ இவங்க திருடுற கூட இருக்கிற அந்த வைத்தறிஞ்ச குரூப்லாம் இருக்காங்கல்ல, அவங்க திருடுறதெல்லாம் இப்போ இனிமேல் நிற்க போகுது. இப்போ ஏற்கனவே அவங்க வந்து நிறைய டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்து சின்ன தம்பி, இன்னொரு பக்கத்து துளசின்னு. இப்போ அடுத்தடுத்து என்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். எது எப்படின்னாலும் சிவகாமி கிட்ட சிவகாமி வந்து இப்போ உண்மை யார் மூலமாக தெரிஞ்சிச்சு, அதாவது ஏற்கனவே பார்த்தா அந்த பவானி மூலமாக தான் தெரிஞ்சிச்சா என்ன ஏதுங்கிற பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. அது ஒரு பக்கத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை போய்கிட்டு இருந்தாலும் நமக்கு அப்பப்போ சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி, அதாவது பெரிய ஒரு ட்விஸ்ட்டு கொடுக்குற மாதிரி ஒரு கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கதைக்குள்ளார கதை அப்படிங்கிறத வந்து நமக்கு பா போலீஸ்காரர் வந்து இப்போ விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்களா, அந்த போலீஸ்காரங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, சிவகாமியோட தோடுலாம் வச்சு விசாரிச்சாங்கல்ல, அந்த கதை செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ராக்காக தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து இப்போதைக்கு எதுவுமே லாக் பண்ண மாட்டாங்கன்னு வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு இன்ற இருக்கிற கதை எல்லாமே வேறு வேறு கதை தான். இதெல்லாம் நமக்கு அப்பப்போ சும்மா நம்மளோட அந்த ஒரு ஆர்வத்தை அதிகப்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி சின்ன சின்ன கதையை காட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம நிறைய இது சம்மந்தமாக பேசணும்னா அப்புறம் பார்க்கறதுக்கு நமக்கு சுவாரஸ்யம் எல்லாம் போயிடும். ஏன்னா தெலுங்கு வருஷனை பார்த்துட்டு இங்கே நிறைய விஷயங்களை வந்து கெஸ் பண்ணி பேசலாம். அப்படிலாம் பேசணும்னா அப்புறம் பார்க்குற அந்த சுவாரஸ்யம் குறைஞ்சி போயிடும். பார்க்கலாம், நாளைக்கான எபிசோட் பார்த்துட்டு அடுத்த ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்த வாரத்துக்கு கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக நம்ம பேசலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.